Chai with Chithra, Social Talk.
M G R, sivaji உட்பட எல்லா திரைக்கலைஞர்களோடும் தமிழ்வாணனுக்கு மிக நெருக்கமான உறவு இருந்தது. அதை பற்றியெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? ம்
இன்றைக்கி போய் அண்ணாதுரையை போய் பேட்டி கண்டுட்டு வந்தேன், இதில் நுங்கம்பாக்கத்தில் அவென்யூ சாலையில் போய் அவர் போய் பேட்டி கண்டுட்டு வந்தேன், தைரியமாக நான் பேசி சொன்னேன், நீங்கள் விடிய காலை இவ்வளோ தூங்கக்கூடாது, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்லாம் நான் சொன்னேன்.
ஆ ம் ம் ஆ அண்ணா கிட்ட சொல்லியிருக்காரு.
அண்ணாட்ட சொல்லியிருக்காரு, பத்திரிகையிலும் எழுதியிருக்கார்.
ஆ
அது அப்படியே கேட்டுக்கிட்டாரு, நம்ம சொன்னது ரொம்ப ரொம்ப கேட்டுக்கிட்டாரு.
ம்
கூட என் வி நடராஜன் போன்றவர்கள்லாம் கூட இருந்தாங்க. நம்ம சொல்கிறத வந்து எடுத்துக்கிறாரு. நம்ம வந்து ஒரு பத்திரிக்கையாளருங்கிற வகையில் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். mgr உக்கு மக்கள் திலகம்னு பட்டம் கொடுத்தது அப்பா தான்.
ஆமாம், mgr உக்கு இன்னி வரைக்கும் நிலைத்து நிற்கின்ற பட்டார் அது.
அவருக்கு வந்து ஆமாம், அவருக்கு வந்து பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், எவ்வளோ பேர் இருக்குது, எவ்வளோ பட்டங்கள் இருக்குது. ஆனால் அவர் விரும்பினது மக்கள் திலகம் தான். அது மாதிரி mgr ஓட ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்டவர். ஆனால் கொள்கை, அவருடைய கொள்கைகளை ரொம்ப கடுமையாக விமர்சிப்பார்.
mgr ஓட உங்கள் அப்பாவுக்கு உறவும் இருந்தது, உரசலும் இருந்தது.
அந்த விரிசலை பற்றி நான் சொல்கிறேன்.
ஆ
என்னென்னா தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க மாட்டார். அவருடைய கொள்கை, உதாரணமாக அண்ணாயிசம் அப்படின்னா கலாட்டா பண்ணுவார். இவர் வந்து நினச்சி நினச்சி பேசுகிறாரு, இந்த கொள்கை அப்படி அப்போ பேசினார், இப்போ எப்படி பேசுகிறாருன்னா ரொம்ப விமர்சனம் பண்ணுவார். அது mgr உக்கு கொஞ்சம் ரொம்ப கோபம். அதில் என்ன பண்ணார், அதன் பிறகு பிறகு அமைச்சரான திரு பொன்னையன் தான் அவருடைய வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்ன பண்ணார், அமைச்சர் பொன்னையன் மூலமாக ஒரு மான வஷ்ட மான நஷ்ட வழக்கு ஒன்று தொடங்குவதற்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சார் அப்பாவுக்கு.
ஆ
இரண்டு லட்சம் ரூபாய் மான நஷ்ட வழக்குக்கு நீங்கள் வந்து பணம் செலுத்தணும், அந்த ரெண்டு லட்சம் செலுத்தலைன்னா மான நஷ்ட வழக்கு நான் தொடருவேன். ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி ரெண்டு லட்சங்கிறது ரொம்ப பெரிய தொகை, கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு சமம். ஒரு எழுத்தாளருக்கு, ஒரு பத்திரிகை அலுவலகத்துக்கு ரெண்டு லட்சம் பெரிய தொகை. mgr என்ன நினச்சார், வந்து tamilvaanan இதை பார்த்துட்டு கொஞ்சம் அச்சப்பட்டு இது எதுக்கு வம்பு வேண்டாம் அதோட விட்டுருவாருன்னு mgr நினைக்க, அப்பா என்ன பண்ணார், அதை வந்து அட்டப்படத்திலேயே, கல்கண்டோட அட்டப்படத்திலேயே tamilvaanan மீது இரண்டு லட்சம் ரூபாய் கேட்டு mgr மான நஷ்ட வழக்குன்னு முழுசாக பெரிய பெரிய எழுத்துக்கள்ல அவரோட படம், mgr ஓட படத்தை போட்ட உடனே, அப்போ வந்து இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் அதிகம் கிடையாது, பத்திரிகைகள் அதிகம் கிடையாது, ரொம்ப குறைவான சில பத்திரிகைகள்லாம் இருந்த காலம்.
ம் ம்
பரபரப்பாக பற்றிக்கிச்சது.
ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பிரதிகள் விற்பனை ஆகி கொண்டிருந்த கல்கண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரமாக உயர்ந்துச்சு.
பா ஆ
இந்த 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 விஷயங்களுக்கு பிறகு அவர் பார்த்தார், இது சரியாக வராதுன்னு சொல்லி பொன்னையன்ட்ட சொல்லி அந்த வழக்கை அப்படியே வாபஸ் வாங்கிட்டார்.
ஆ
இதுதான் அந்த விரிசல்.
ம் புரியுது.
ஆனால் ரெண்டும் கலந்தது தானே ஒரு வாழ்க்கையில் அப்படிங்கிறது. ஆனால் mgr என்ன பண்ணார், அப்பாவோட மரணத்துக்கு பிறகு, அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் காலமானாங்க. எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் திருமணம் நடந்துச்சு, நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ சகோதரர் லேனா போய் அப்போ வந்து முதல்வராக இருந்தார் mgr எண்பத்தொன்னில். நீங்கள் பழசெல்லாம் ஞாபகம் வச்சுக்க, பழசெல்லாம் என்னென்னு ஞாபகம் இதை வச்சுக்காமல் மனசில் வச்சுக்காமல் நீங்கள் அவசியமாக வரணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவசியமாக வரேன் அப்படின்னு சொல்லி வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் எங்களோட திருமண வரவேற்பில் என்னோடய திருமண வரவேற்பில் உட்காந்துட்டு இருந்தார்.
கரெக்ட்.
ஏவி ரமணனுடைய இசை, எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்னால இசையை வச்சுருந்தோம். அவர் என்ன பண்ணிட்டார், இவர் mgr வந்த உடனே அவர் சம்மந்தப்பட்ட பாடலாக பாடி அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த சூழல். இது அவரோட நடித்த டணால் தங்கவேலு போன்றவரோடெல்லாம் இருந்து பேசி அந்த மாதிரி உறவும் இருந்தது, விரிசலும் இருந்தது, உறவும் திரும்ப வந்துச்சு அப்படிங்கிறது தான் mgr ஐ பற்றின ஒரு செய்தியாக சொல்கிறேன்.
உங்களோட தந்தையினுடைய மரணம் எந்த அளவு உங்களை பாதித்தது?
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் காலமாகும்போது லேனாவுக்கு வயது இருபத்தி மூணு, எனக்கு இருபத்தி ரெண்டு. நாங்கள் வந்து நான் வந்து சிஏ படிச்சுட்டு இருந்தேன், பிகாம் லயோலா கல்லூரியில் படிச்சுட்டு சிஏ படிச்சுட்டு இருந்தேன். அண்ணன் வந்து பச்சைப்பன் கல்லூரியில் எம்ஏ முடிச்சுட்டு சட்டம் படிச்சுட்டு இருந்தார். ராதா ரவி போன்றவர்கள் அவரோட வகுப்பு தோழர்கள். என்னோடய தங்கை வந்து பள்ளி இறுதி வகுப்பு படிச்சுட்டு இருந்தா. ஒரு திடீர்னு ஒரு குடும்பத் தலைவர் காலமாகும்போது அந்த பிள்ளைகளோட படிப்பும் அவங்களோட எதிர்காலம்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது கேள்விக்குறி ஆகுங்கிறது வந்து மிக மிக உண்மை. திடீர் மரணம், அதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், கொஞ்சம் அந்த பதிப்பகத்தை வந்து பற்றி சொல்லிக் கொடுக்கணும், எழுத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரியான சூழல் இல்லாமல் அவரோட திடீர் மரணம் வந்து எங்களை ரொம்ப பாதிச்சது.
கரெக்டு.
எப்படி ஒரு நீச்சல் தெரியாதவர் ஒரு நீச்சல் குளத்தை தள்ளி விட்டா தட்டு தடுமாறி அந்த விளிம்பை வந்து தொடுவாரோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் நாங்கள் இருந்தோம். சகோதரர் லேனா வந்து எம்ஏ தமிழ் படித்தவர். நான் வந்து பிகாம் படித்தவனுங்கிற வகையிலும் சிஏ படித்தவனுங்கிற வகையிலையும் எழுத்து அவர் பார்த்துக்கிட்டார். எஸ்ஏபி வந்து இரண்டு புதல்வர்களில் யாராவது ஒருத்தர் தான் வந்து கல்கண்டு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு ரொம்ப குறிப்பாக இருந்தார்.
அருமை. ம்.
திரு அழவள்ளிப்பா போன்ற பெரிய ஆளுமைகள்லாம் கூட அந்த கல்கண்டு பத்திரிகைக்கு ஆசிரியர் ஆகிறதுக்கு அணுகுனாங்க எஸ்ஏபியை.
ஓ.
இல்லை இல்லை, கல்கண்டே தன்னுடைய வாழ்க்கை மூச்சாக வச்சிருந்த தமிழ்வாணனுக்கு பிறகு வெளியாள் ஒரு காலம் வந்து கல்கண்டுக்கு ஆசிரியர் வரக்கூடாது, அவர் குடும்பத்தில் ஒருத்தர் தான் வரணும்னு சொல்லி லேனாவா ரவியா அப்படின்னு சிந்தித்த பொழுது லேனா தான் ரொம்ப பொருத்தமானவர்.
ஆடாடா.
எம்ஏ தமிழ் படித்தார். அது மட்டும் இல்லாமல் அப்பா காலத்திலேயே அவர் சில கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கார் கல்கண்டுக்கு. புலிக்கு நடந்த ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை, அதுக்கு பதினஞ்சு ரூபா சன்மானம்.
ம். ஆடாடா. ஆ.
அதெல்லாம் பண்ணதுனால சரி இவரே ஆகட்டும்னு சொல்லி அவர் எழுத்துத்துறையை அவர் எடுத்துக்கொண்டார், பதிப்பகத்துறையை நான் எடுத்துக்கொண்டேன். அப்பா வந்து இரண்டையுமே சேர்ந்து ஒன்றா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் அவருடைய மரணம் வந்து ரொம்ப எதிர்பாராமல் இருந்த ஒரு சூழலில் ரொம்ப கஷ்டப்பட்டு சில ரொம்ப கடினமான சூழலெல்லாம் கடந்து வந்து எண்பத்தி ஐந்து தலைப்புகள் தான் மணிமேகலை பிரசுரத்தில் அவர் விட்டுட்டு போயிருந்தார். எனக்கும் லேனாக்கும் ஒரு பழக்கம், நான் ரொம்ப நெருங்கிய அன்பு கொண்ட சகோதரர்கள், பாசாங்கு இல்லாத பாசமிக்க சகோதரர்கள். உங்களுக்கு அது தெரியும் தெரியும் இதெல்லாம் நேயர்களுக்காக சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு.
அது உலகக்கே தெரியும். ம்.
நாங்கள் வந்து ஒரே மாதிரி தான் உடை அணிவோம். இந்த வயசான காலத்தில் இவனுங்க என்ன, இந்த கிழவனுங்க ரெண்டு, அவருக்கு எழுபது வயது, எனக்கு அறுபத்தொம்போது வயது. ஏன் யார் இந்த இந்த கிழ பசங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சட்டை போட்டிருக்காங்க, நாலு பேர் கேட்பான்ல, இவன் நண்பர்கள் இல்லைப்பா, சீருடை அணிந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள்னு சொல்லட்டுமே. ஒரு ஒரு அடி வரப்பை வந்து நகர்த்தி போடுவதற்காக தம்பி அண்ணனை கொல்றதும் அண்ணன் தம்பியை கொல்றதும் சண்டைகளும் பிரச்சனைகளும் பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஒரு உதாரணமான சகோதரர்களாக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக எங்களை வந்து நான் ஒரே மாதிரி உடை அணிவோம். இதன் காரணமாக எங்களுக்குள்ளே வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு உறவு எனக்கும் லேனாவுக்கும். எங்களுக்கு ஒரு பழக்கம், ஒவ்வொரு புதன்கிழமையும் நானும் அவரும் எங்களோட கடற்கரை இல்லத்துக்கு போயிடுவோம்.
ம்.
சாயந்தரம் போகும்போது அவர் கார் ஓட்டுவார், திரும்பவும் நானும் கார் ஓட்டுவேன். எங்களோட ஓட்டுநரோ உறவினரோ நண்பர்களோ யாருமே எங்கள் காரில் வர முடியாது.
ம்.
நானும் அவர் மட்டும்தான். ஒரே வீட்டில் தான் வசிக்கிறோம், ஒரே இதாக இருந்தாலும் கூட மனம் விட்டு பேசுவதற்கு நான் குறித்து குறிப்பு எடுத்துக்கொள்வோம்.
ம்.
இந்த வாரத்தில் என்னென்ன பேசணும் அப்படின்னு குறிப்பை எடுத்து வச்சுக்கொள்வோம். அவரும் அதே மாதிரி குறிப்பை வச்சுக்குவார். மனம் விட்டு பேசுவோம்.
உதாரணத்துக்கு ஒரு வாரம் சந்திக்கும் போது என்னெல்லாம் பேசுவீங்க?
ஆ நல்லா கேள்வி. எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும், அடிச்சுக்குவோம்.
ஓ. ஆ.
சச்சா நீ சொல்கிற ரொம்ப தப்பு, என்ன நீ புரியாமல் பேசுகிறேன்னு நான் சொல்லுவேன், நீ தான் விளங்காமல் பேசுகிற, இதுதான் சரிம்பார் அவர். ரெண்டு பேரும் நாங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இவனுக்கு என்ன ஒரு பாசமிகு சகோதரர்கள்னு தோணும். ஆனால் என்ன அடிப்படையான ஒரு உண்மைன்னா, எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும், மன வேறுபாடு வராது.
ஆடாடா.
ஒரு விஷயத்தை சரி நீ இதில் உறுதியாக இருக்கியா, நான் விட்டு கொடுக்குறேன், நான் உறுதியாக இருக்கேன்னா நீ விட்டு கொடு அப்படிங்கிற மாதிரியா எல்லா விஷயங்களும். பாலியலை பற்றி மட்டும் பேச மாட்டோம், மற்ற எல்லா விஷயங்களையும் எதுவாக இருந்தாலும் பேசுவோம். மனம் விட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேச கேலி பண்ணிக்கிறது, நகைச்சுவையாக பேசுகிறது, மனம் விட்டு பேசுவது, என்னென்ன விஷயங்கள், குடும்ப விஷயங்கள். அவருக்கு ரெண்டு மகன்கள், எனக்கு ரெண்டு மகன்கள், அவங்களால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன. நான் வந்து அவரோட பிள்ளைகளை கண்டிக்க மாட்டேன், அவர் வந்து என் பிள்ளைகளை கண்டிக்க மாட்டார். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிடுவோம், இந்த மாதிரி நடந்துச்சு, நீங்கள் பார்த்து அதை சொல்லி அதை சரி பண்ணிக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி மனம் விட்டு பேசுவதற்கு எதை வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் பேசுவோம். இதை வந்து நான் ஒரு ஒரு தற்பெருமையாக அதை வந்து நினைக்க வேண்டாம் நேயர்கள். ஒரு மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உறவு பலப்படுவதற்கு எங்களை நீங்கள் உதாரணமாக கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக நான் அதை
உண்மை உண்மை. நீங்கள் ரெண்டு பேரும் இணை பிரியாமல் இன்னி வரைக்கும் இருக்கீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய மனைவிமாருடைய ஒத்துழைப்பு தேவை. அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
நானும் இவரும் ஒரே மாதிரி சட்டை போடுறோம், ஒரே மாதிரி உடை அணிகிறோங்கிற ஒரு உரம் இருக்க, இதை ஆரம்பித்தது அவங்க தான்.
ம்.
என்னோடய அண்ணியும் என்னோடய மனைவி வள்ளியும் தான் முதல் முதல்ல ஒரே மாதிரி சேலை கட்ட ஆரம்பித்தாங்க.
ஓ,
அதை பார்த்துட்டு நாங்கள் இந்த ஒரே மாதிரி உடை அணிஞ்சோம்.
அருமை. ஆ,
இது வந்து ஒரே ரத்த சொந்தம் உள்ள இரு சகோதரர்கள் ஒன்றா அன்போடையும் சகோதரத்துவத்தோடையும் பாசத்தோடு இருக்க பெரிய விஷயம் இல்லை. வெவ்வேறு வீடுகள்லேருந்து பிறந்து ஒரு புகுந்த வீட்டில் வந்து ஒரே வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இரு பெண்மணிகள், இரு ஓர்படிகள் வந்து ஒன்றா ஒரே சிந்தனையாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் வியப்பான விஷயம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் ஏற்கிறேன். அவங்க நல்லபடியாக இருக்கிறனால தான் நாங்கள் நல்லபடியாக இருக்கோங்கிறத உண்மை.
உண்மை. இப்போ உங்கள் தந்தை மறைந்த போது லேனா எழுத்தாளர் இல்லை, நீங்கள் அந்த பதிப்புத்துறையில் மிகப்பெரிய அனுபவம் பெற்றவர் இல்லை.
ஆமாம், அனுபவம் மிகப்பெரியலாம் நான் அனுபவமே கிடையாது.
எப்படி ரெண்டு பேரும் இதில் வந்து இந்த அளவுக்கு புகழ் பெற்றீங்க?
அது மெல்ல மெல்ல வந்து லேனா வந்து எழுத்துல கொஞ்சம் வல்லமை பெற்றவர். அப்போவே நான் சொன்னேன் இல்லையா, சிறு சிறு கட்டுரைகள் எழுதினவர்.
ஆமாம்
நான் வந்து மெல்ல மெல்ல அதை கற்றுக்கிட்டேன். அச்சு தொழில்னால் என்ன, அச்சு தொழிலோ நச்சு தொழிலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கையால் எடுத்து கம்போஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் எடுத்து எடுத்து கம்போஸ் பண்ணி பதினாறு பக்கங்கள் அச்சிட்ட பிறகு தான் அடுத்த எழுத்துக்களை கொண்டு அடுத்த ஃபார்ம் வந்து நம்ம வந்து பிரிண்ட் பண்ண முடியும்.
ஆமாம், கரெக்ட்.
அது மாதிரி ஆரம்ப நிலையிலேருந்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நிறைய நூல்களை வெளியிடணும், என்னென்ன மாதிரியான மக்களுக்கு தேவையான நூல்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வெளியிடணும் அப்படி சிந்திச்சு என்ன பண்ணுவோம், மாதத்தில் ஒரு முறை, இப்படி வாரத்தில் ஒரு முறை என் கடற்கரை வீட்டுக்கு போகிறோமோ, மாதத்தில் ஒரு முறை நான் வந்து மகாபலிபுரம் போயிடுவோம், ரெண்டு பேர் மட்டும்.
ம்
என்னென்ன மாதிரியான தலைப்புகளை நூல்களை வெளியிடலாம் அப்படி நான் அவரும் பேசி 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 இந்த எண்பத்தைந்து தலைப்புகளாக இருந்த மணிமேகலை பிரசுரத்தில் இப்பொழுது நாலாயிரத்து ஐநூறு தலைப்புகள் விற்பனையில் இருக்கின்றன.
ம் ஆடா ஆடா அருமை. ம்.
பன்னெண்டாயிரத்து ஐநூறு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். அதில் வந்து நிறைய விற்பனையாக தீர்ந்தது போக நாலாயிரத்து ஐநூறு புத்தகங்கள் இருக்குது. அதுக்கு வந்து முக்கிய காரணம் நானும் அவரும் சிந்திச்சு என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் இப்போ தேவையில் இருக்குது, ஜோதிடத்தில் என்ன மாதிரி புஸ்தகங்கள் வேணும், வாழ்வு முன்னேற்றத்தில் என்ன மாதிரி புஸ்தகங்கள் வேணும், வைத்தியத்தில் என்ன மாதிரி புஸ்தகங்கள் வேணும், கணினி துறையில் என்ன மாதிரி புஸ்தகங்கள் வேணும், இந்த மாதிரி சிந்திச்சு சிந்திச்சு நிறைய நூல்களை வந்து நம்ம வந்து வெளியிட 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 வாசகர்கள்ட்ட நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
ம். ம்.
அந்த வரவேற்பு வந்து மேலும் நம்ம புஸ்தகங்கள் நிறைய வெளியிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தூண்டுதலை தந்தது. வெளிநாடுகளுக்கு நான் போய் நிறைய புத்தக கண்காட்சிகளை கிட்டத்தட்ட ஒரு நூறு நாடுகளுக்கு எழுநூறு முறை நான் பயணம் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஜூலை நாலாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிறத என்னோடய ஒரு இருபத்தி நாலு ஆண்டு பழக்கமாக வச்சுருந்தேன்.
ஓ.
கோவிட்டுக்கு பிறகு தான் போக முடியாமல் போச்சு. என்னுடைய விசா வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் வந்து ரெனியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். நேராக கூட போக மாட்டேன். ட்ராப் பாக்ஸில் போட்டோன்னா அது விசா வந்துடும், பத்து வருஷத்துக்கு சப்பா குத்தி வந்துடும். ஆனால் இந்த கோவிட்டுக்கு பிறகு நாங்கள் வந்து நீங்கள் ட்ராப் பாக்ஸில் போட முடியாதுன்னு சொல்லி எனக்கு அந்த விசா தருவது கொஞ்சம் இடைவெளி ஏற்பட்டதுனால இப்போ நீண்ட வரிசையில் இப்போ காத்திருக்கேன் அமெரிக்க விசாவோட வரிசையில். அதே போல் இலங்கை எழுத்தாளர்களோட ஒரு ஐநூறு புத்தகங்களை நம்ம வெளியிட்டிருக்கோம் மணிமேகலை பிரசுரத்தில். அதனால் இலங்கை தமிழர்கள் எந்த நாடுகளெல்லாம் வசிக்கிறார்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் போய் நான் புத்தக காட்சிகளை பண்ணியிருக்கேன். இலங்கைக்கு அறுபத்தைந்து முறை போயிருக்கேன். இது வந்து கொஞ்சம் தற்பெருமை பட்டியலாக தெரியும், இருந்தாலும் நம்ம செய்கின்ற அந்த முயற்சியை நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக.
இல்லை இல்லை அதான்
நீங்கள் கேட்டிங்களே எப்படி நீங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சீங்கிறதுக்கு இது இது மாதிரியான முயற்சிகள். பல பதிப்பாளர் வந்து வெளிநாடுகள் போ போய் புத்தக காட்சிகள் செய்வது, விற்பனை செய்வதுங்கிறது சற்று குறைவு. ரஷ்யாவில் மாஸ்கோலையும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேயும் நான் புத்தக கண்காட்சி பண்ணியிருக்கேன்.
பா ஆ
சைனாவில் பீஜிங்லேயும் ஷாங்காய்லையும் பண்ணியிருக்கேன்.
அதான்
ஜப்பானில் டோக்கியோலையும் ஒசாக்காலையும் பண்ணியிருக்கேன். அது என்ன ரெண்டு ரெண்டு நல்லா இருக்கு,
எப்படி இருக்காங்க வரவேற்பு? அப்படியா? ஆ
ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சொல்கிறோம், அவங்க ரெண்டு காரணம் இருக்குது அதில். நம்ம வந்து கொண்டு போகிற புஸ்தகங்களுக்கான ஒரு வரவேற்பு ஒரு புறம் இருக்க, பாவம் இந்த ஆள் இவ்வளோ தூரம் புஸ்தகங்களை சுமந்துட்டு வந்திருக்கான்ல, நம்ம ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி படிக்கிறவங்களும் இருந்தாங்க.
ஆ ஓ,
அப்படியும் அப்படியும் இருக்கு. பர்மாவுக்கு போய் நான் வந்து புத்தக காட்சி பண்ணியிருக்கேன். சிஷெல்ஸு, மொரிஷியஸு, பல நாடுகள், பல வந்து ஐரோப்பிய நாடுகள், எதுவாக இருந்தாலும் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியாக இருந்தால் நான் போயிட்டு வந்த பகுதியாக இருக்கும். சற்று கடினமான பணி அது. ஒரு புத்தகங்களை வந்து நம்ம இங்கே இருக்க மாதிரி உதவியாளர்லாம் தூக்க மாட்டாங்க, இங்கே அங்கே தூக்க மாட்டாங்க, நம்மளே தூக்கி சுமக்கணும்.
கரெக்டு தான்.
முப்பது கிலோ பொட்டியெல்லாம் வந்து என்னால் ரொம்ப சுலபமாக தூக்கி தூக்கி பழகிட்டேன். அந்த மாதிரி அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்கிறதுனால அந்த மாதிரியான வெளிநாட்டு வாழ் தமிழர்களோட புஸ்தகங்களை நம்ம நிறைய வெளியிட்டிருக்கோம்.
வாசகருடைய வாசிப்புத்தன்மை இன்னைக்கு எப்படி இருக்கு?
அது வந்து கொஞ்சம் கவலைக்குரிய விஷயந்தான்.
ம்.
இருந்தாலும் நம்மளால் அந்த முயற்சிகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
ம்.
சென்னை புத்தக கண்காட்சியில் எப்போவுமே எத்தனாவது புத்தக கண்காட்சியோ அத்தனை புதிய புத்தகங்களை நாங்கள் வெளியிடுவோம்.
ம்.
நீங்களும் ஒரு முறை எங்களோட சிறப்பு விருந்தினராக வந்திருக்கீங்க.
ஆ வந்தேன். ஆமாம்.
இப்போ நாற்பத்தேழாவது சென்னை புத்தக கண்காட்சினா நாற்பத்தேழு நூல்களை புதிய நூல்களை வெளியிடுவோம்.
ம்.
மதியம் ஒரு மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் ஒரு நாலரை மணி நேரம் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து மாரத்தான் நிகழ்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கும்.
நிகழ்ச்சி.
அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் செய்வதன் மூலமாக இந்த வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சியை செய்கிறோம். சகோதரர் லேனாவோட ஆயிரம் உறுப்பு கட்டுரைகளை ஒருத்தரை வாசிக்க சொல்லி நாற்பத்தஞ்சு மணி நேரம் வாசிச்சிருக்கார்.
பா.
ஆடியோ புக், அது சிடியாக நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம வாட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டு நம்ம பணிகளை பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஓ.
அந்த மாதிரி ஒரு முயற்சி செய்கிறோம். அமேசானில் செய்கிறோம், கிண்டில் அப்படி அதில் மூலமாக செய்கிறோம். பெங்களூரில் புஸ்தகான்னு ஒரு நிறுவனம் இருக்குது, அதன் மூலமாக மின் புத்தகங்களை செய்கிறோம், இ புக்ஸ். அதே மாதிரி ஒலி புத்தகம், ஆடியோ புக்ஸ் அதுவும் செய்கிறோம். அந்த மாதிரி அந்த அறிவியல் முன்னேற்றத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களையும் சேர்ந்து செய்வதனால ஓரளவு இந்த புத்தக விற்பனைக்கான ஒரு முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது ஓரளவு பரவாயில்ல. நம்ம செய்கிற முயற்சிகளுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது.
உங்கள் பதிப்பகத்தில் மிக அதிகமாக விற்கிற நூல்னா அது பஞ்சாங்கம்மா?
பஞ்சாங்க நூல்கள் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பது வரை, அதாவது வேடிக்கையாக சொன்னது பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு வேடிக்கையாக சொன்னாலும் கூட
பழைய பஞ்சாங்கம் தான் விற்கிது. ஆ. ரவி தமிழ்வாணனுக்கு ஜோசியத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டா?
நம்ம வந்து மேல் மேலோட்டமாக சொல்லிக்கலாம், எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஜாதகம் பார்க்குறது ரொம்ப பழைய விஷயம்னு. ஆனால் பெரும்பாலானவர்கள் ஜாதகம் பார்த்து தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்போ நீங்கள் பெரிய பெரிய பத்திரிகைகளில், ஹிந்து போன்ற பத்திரிகைகளை பார்த்தீங்கனாலே
ஜோசியத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு எது காரணமாக அமைஞ்சது?
ஒரு ஜோதிடர் போய் பார்த்தேன். ரொம்ப வயதான ஜோதிடர், தொண்ணூற்றி மூணு வயது, ரொம்ப பழுத்த அனுபவம் உள்ளவர். என்னோடய ஜாதகத்தில் ரவின்னு மட்டும்தான் இருக்கும், தமிழ்வாணனுங்கிற பேர் இருக்காது. அந்த ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுத்தேன்.